ஒன்று என்னும் எண் வந்து இலக்கண விதியின் காரணமாக வருமொழியை நோக்கி ஒரு அப்படின்னும் ஓர் அப்படின்னும் மாறும். அதே போல் இரு என்பதும் ஈர் என்பதும் மாறும். அதாவது ஒன்று அல்லது இரண்டு என்ற எண்ணு பெயர்களெல்லாம் இலக்கண விதியினுடைய காரணமாக வருமொழியை வைத்து அது ஓர் என்றும் ஈர் என்றும் அல்லது ஒரு என்றும் இரு என்றும் வரும். அது எங்கெங்கே வரும் என்பதை இப்போ பார்ப்போம். இந்த ஒரு என்பதும் இரு என்பதும் ஓர் என்பதும் ஈர் என்பதும் தனித்து வராது. அதற்கு பிறகு ஒரு பெயர்ச்சொல் கொண்டு தான் அது வரும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது வருமொழியினுடைய முதலெழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் நிலைமொழியில் வந்து ஓர் அப்படின்னு பயன்படுத்தணும். வருமொழியினுடைய முதலெழுத்து உயிர் மெய்யெழுத்தாக இருந்தால் ஒரு என்ற எண்ணு பெயரை பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக இப்போ வருமொழி முதல்ல உயிரெழுத்து ஆ வந்திருக்குது அறைன்னு, அப்போ ஓர் அறைன்னு தான் சொல்லணும், ஒரு அறைன்னு சொன்னால் தவறு. அதேபோல் வருமொழி முதலில் ஏ என்று உயிரெழுத்து வந்திருக்குது, அப்போ இதை ஓர் என்று தான் சொல்லணும், ஒருன்னு சொல்லக்கூடாது. அதாவது ஓர் ஏடு அப்படின்னு தான் சொல்லணும், ஒரு ஏடுன்னு சொல்லக்கூடாது. ஓர் அறைன்னு தான் சொல்லணும், ஒரு அறைன்னு சொல்லக்கூடாது. அதே சமயத்தில் இப்போ ஓர் கப்பல்னு சொல்லக்கூடாது, அதை ஒரு கப்பல் தான் சொல்லணும். ஏன்னா வருமொழி முதல்ல உயிர்மெழுத்து வந்திருக்குது, உயிர்மெழுத்து வந்தால் ஓர் என்று நாம் பயன்படுத்தக்கூடாது, ஒரு என்று தான் பயன்படுத்தணும். அப்போது ஓர் என்பது ஒரு என்பது ஒன்றாகிய எண்ணு பெயராக இருந்தாலும் வருமொழி முதலில் உயிரெழுத்தில் ஆரம்பிச்சிச்சுன்னா ஓர் என்றும், வருமொழி முதலில் உயிர்மெழுத்தில் வந்துச்சுன்னா ஒரு என்றும் பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒரு மரம் அப்படின்னு தான் சொல்லணும், ஓர் மரம்னு சொல்லக்கூடாது. ஓர் கண் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒரு கண் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கண் என்கிற எழுத்தினுடைய முதல் எழுத்து கா உயிர்மெய் எழுத்து, மரம் என்ற உயிர்மெய் எழுத்து, இது வருமொழி முதல்ல வரும்போது ஓர் என்று பயன்படுத்தக்கூடாது, ஒரு என்று தான் பயன்படுத்த வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இரண்டு என்று சொல்லக்கூடிய ஈர் இரும் அதே போல தான்.